உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தொடர்ந்து பார்க்கறதுக்கு தெரியுங்க. Snegithi Foods செக்கு எண்ணெய் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். செக்கு எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தீபெண்ணெய், அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோங்க. இது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியுங்க. அதுக்கு அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மசாலா பொருட்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். ஹெல்த் மிக்ஸ் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட நீலகிரியிலேருந்து வர டீ தூள் ஐட்டமும் இருக்குங்க. நல்ல தரமான ஆரோக்கியமான பொருட்கள், எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் இயற்கையான முறையில் உற்பத்தி பண்ண உணவுப் பொருட்கள் எங்ககிட்ட இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உற்பத்தி பண்ணுற பொருட்களோட பொரு பொருட்களோட விலைகளை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி கடலெண்ணெய் உற்பத்தி போயிட்டுருக்கு, அதை பார்த்துடலாங்க. இன்றைக்கி வந்து நம்ம உற்பத்தி பண்ணுற பொருட்களோட விலையை பார்த்துடலாம். கடலெண்ணெய் உற்பத்தி போயிட்டு இருக்குதுங்க. நிலக்கடலை தான் விலை ஏறிச்சுங்க. நிலக்கடலை விலை ஏறிச்சு. கடலை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நூற்றி ஏழு ரூபாய்க்கு வாங்கணும். காய வச்சு வரும்போது நூற்றி பதினஞ்சு ரூபா ஆயிருங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்ந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு பெஸ்ட் ரேட்டாக கொடுக்கலாங்க. இப்போ இரநூத்தி நாற்பது ரூபா போயிட்டு இருக்குது. நாட்டு கடலையும் வெளியூர் கடலையும் சேர்த்து ஆட்டுற கடலை வந்து இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு கடலையோட வரத்து வரத்தே குறைவில்லைங்க. வரத்தே இல்லாமல் இருக்குது எங்கள் பகுதியில். புளியம்பட்டி பகுதியில் போன வாரம் இருபது மூட்டை தான் வந்துச்சு. அதே மாதிரி சேவூர் பெரிய மார்க்கெட்டுங்க, அதுவும் கடலைக்காய் வந்து குறைவாக தான் வந்துச்சுங்க. நம்ம ஊர் நிலக்கடலை வந்து வரத்து குறைவாக இருக்குது. வெளிமாநில நிலக்கடலை இந்த வாட்டி வந்து தரமாக இருந்துச்சுங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா பருப்பு வந்து வெளிமாநில நிலக்கடலை இந்த வாட்டி பருப்பு நல்லா இருந்துச்சுங்க. அநேகமாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெயோட பர்சன்டேஜ் அதிகமாக வந்துச்சுன்னா உங்களுக்கு விலையே கூடினா கூட ஆயில் பர்சன்டேஜ் அதிகமாக இருந்தால் வாடிக்கையாளருக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எப்பவுமே ஒரு ரீசனபிள் மார்ஜினில் தரமான பொருட்களை கொடுக்க தான் வந்து Snegithi Foods தொடர்ந்து வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிட்டோம்னா நம்ம நீண்ட வருடங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். அந்த விஷயத்தில் யாருமே வந்து காம்ப்ரமைஸ் ஆகிடக்கூடாதுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மு முக்கியமானதே வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் தாங்க. நீங்கள் அறிவு, கல்வி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் ஸ்டேட்டஸு, இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமானது ஆரோக்கியம். ஏன்னா ஆரோக்கியம் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக நம்ம எதுக்காக வேலை செய்கிறோமோ அந்த வேலையில் வந்து கவனமாக சிறப்பாகவும் செயல்பட முடியுங்க. அதனால் ரொம்ப முக்கியமாக நீங்கள் நாங்கள் பதிவுகள் போடுறதுக்கான முக்கிய காரணமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு போதிய விழிப்புணர்ச்சி இல்லை. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வேற துறையில் இருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற வேற துறையில புது புது டெக்னாலஜியில முன்னேற்றத்தில் வந்து பயணம் பண்ணுறதுனால மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான நேரங்கள் இல்லை. உங்களோட நேரத்தை குறைந்த அளவு எங்கள் கூட எங்கள் கூட நீங்கள் வந்து பயணிக்கும் போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆரோக்கியத்தோட முக்கியத்துவம் முக்கியத்துவம் வந்து உங்களுக்கு நல்லாவே புரியும். அப்படி ஆரோக்கியத்து ஆரோக்கியத்தோட முக்கியத்துவம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாழ்க்கையில நீண்ட வருடங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். உங்களோட கனவுகளை எல்லாத்தையும் வந்து நிஜமாக்கலாங்க. ஏன்னா அதுக்கு ரொம்ப ஆரோக்கியம் முக்கியம் இல்லைங்க. வீட்டில் ஒருத்தர் உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா நமக்கு தெரியும், நம்ம குடும்பமே வந்து ஹாஸ்பிட்டலு வீடுன்னு படாத பாடுபட்டு பண செலவு பண்ணி எவ்வளோ சுற்றிட்டு இருக்கோன்ட்டு. ஸோ கொஞ்சம் ஏன்னா உலக உருண்டைங்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பணம்ங்கிற விஷயம் நம்ம கிட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இல்லாத போது நம்ம பணத்தை நோக்கி பயணம் பண்ணோம். பணத்தை நோக்கி பயணம் பண்ணும்போது என்னாச்சுன்னா இந்த முப்பது வருஷத்துல ஆரோக்கியத்தை இழந்துட்டோங்க. ஆரோக்கியத்தை இழந்தது எல்லாத்துக்கும் ஒண்ணுதாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப நாற்பது வருஷம் இருக்கவங்களுக்கும் ஒரே ஆரோக்கியம் தான், அறுபது வருஷம் இருக்கவங்களுக்கும் ஒரே ஆரோக்கியம் தான், எண்பது வயசு இருக்கவங்களுக்கும் ஒரே ஆரோக்கியம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா கடைசி முப்பது வருஷமா உணவுப் பொருட்களோட ஆரோக்கியம் வந்து தரமற்று போச்சுங்க, கலப்படம் ஆயிருச்சு. அதே மாதிரி நிறைய ரசாயனம் வந்துருச்சு, இயற்கையில நிறைய மாற்றங்கள், இப்ப எல்லாமே மாறிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாமே வந்து இன்னைக்கு இயற்கை விவசாயத்துக்கு மாறுறாங்க, அதே மாதிரி இயற்கை உணவுப் பொருளுக்காக மாறுறாங்க. அப்படி எல்லாருமே மாறும்போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம தொலைச்ச விஷயத்த நம்ம மீட் எடுத்துடலாம். ஏன்னா நம்ம தொலைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, தொலைச்சதை வந்து கண்டிப்பா மீட் எடுக்க முடியாது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல தருணமா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு உற்பத்தியாளரா இங்க நிறைய உற்பத்தியாளர்கள், சிறு குறு உற்பத்தியாளர்கள் வந்து இன்னைக்கு செக்கு எண்ணெய், மசாலா பொருட்கள், ஹெல்த் மிக்ஸ் இதெல்லாமே பண்றாங்க. மக்கள் நீங்க மக்கள் நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்க ஆதரவை மட்டும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க குடும்பம் மருத்துவ செலவுகள் இல்லாம, மருந்து மாத்திரை இல்லாம நீண்ட வருடங்கள் ஆரோ ஆரோக்கியமா இருக்கலாங்க. கடலெண்ணெய் உற்பத்தி போயிட்டு இருக்குங்க. என்ன ஆட்டி முடிஞ்சு பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா மஞ்சள் நிறத்துல அருமையா இருக்குங்க, நல்லா மனமா இருக்கு. இதுல வந்து எந்த ஒரு எந்த ஒரு ரசாயனமும் நாங்க சேர்த்துறது இல்லைங்க. கலப்படம் இல்லாத சுத்தமான செக்கு கடலெண்ணெய். நிறைய பேத்துக்கு சந்தேகங்க, மரச்செக்கு, கல்லு செக்கு, இரும்பு செக்குங்க. இது வந்து என்னன்னா எந்த செக்குல எண்ணெய் உற்பத்தி பண்றோங்கிறத விட எத்தனை சூட்ல எண்ணெய் உற்பத்தி ஆகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் கோல்டு ப்ரெஸ் கோல்டு ப்ரெஸ்ங்கிறாங்க. நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காட்டுறேங்க. அதாவது நம்ம டெம்பரேச்சர் மீட்டர் எடுத்துக்கலாங்க. நிலக்கடலையோட சூடு எவ்வளோக்குன்னு பார்க்கலாங்க. எப்போ டெம்பரேச்சர் மீட்டர் டெம்பரேச்சர் மீட்டர் எடுத்தாச்சுங்க. நம்ம வந்து நிலக்கடலை வந்து பார்த்தீங்கன்னா காய வைக்க மாட்ட முடியாதுங்க. அப்படி காய வைக்காம ஆட்டினோம்னா பச்சை வாசம் அடிக்கும், எண்ணெய் வந்து நொர நொர நொ- நொரைக்கும், நொர வருங்க நீங்கள் பயன்படுத்தும் போது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் லைஃப் வந்து கம்மியாக இருக்கும். உங்க உங்க எல்லாத்துக்குமே தெரியும், உங்க எல்லாத்துக்குமே நீங்கள், ஏன்னா இங்கே இந்தியா இருக்கிற பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விவசாய குடும்பம் தான். விவசாய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியுங்க நம்ம தாத்தா பாட்டி என்ன பண்ணாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியுங்க. என்னன்னா நம்ம வந்து நல்லா எந்த ஒரு பொருளை பண்ணாலும் காய வச்சு தான் நம்ம வந்து உற்பத்திக்கு எடுத்துகிட்டு போவோம். அப்படி இந்த காயிற விஷயம், இந்த இந்த பருப்பு வந்து நம்ம காயும் போது எத்தனை டிகிரி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த கடலை பருப்பு காயும் போது எவ்வளோ டிகிரி இருக்குன்னு பார்க்கலாம். அப்போ காஞ்சா மட்டும்தான் எண்ணெய் நல்லா இருக்குங்க. அப்போ கோல்டு ப்ரெஸ்ங்கிற விஷயம் என்னங்க? அதாவது இன்னைக்கு சயின்ஸ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சயின்ஸுங்கிறது ஒரு நே இயற்கையை ஆராய்ச்சி பண்ணுறதா சயின்ஸ்னு வச்சுக்கலாங்க. சயின்டிஸ்டோட வேலைகளை அதுதான். அப்படி இருக்கும்போது பாருங்க, இப்போ ரூம் டெம்பரேச்சருக்கு இது வந்து சோலாருக்குள்ள அதிகமாக தான் இருக்கும். கடலைப்பருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாங்க.
இப்போ நான் கடலைப்பருப்புக்குள்ளே அந்த டெம்பரேச்சர் மீட்டர் வச்சுட்டேன். இப்போ வந்து சூடு எவ்வளோ இருக்குன்னு இந்த காட்டிடுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு தேங்காயை காய வச்சாங்க கூட அறுபது டிகிரி வருதுங்க. சூடானாதாங்க எண்ணெய் வரும். சல சல சலன்னு எப்போ ஒரு எண்ணெய் ஒரு எண்ணெய் வித்துக்குள்ளேருந்து இந்த எண்ணெய் வித்துக்குள்ளேருந்து நமக்கு எண்ணெய் வரணும்னா அது வந்து குறிப்பிட்ட அளவு சூடானா மட்டும்தான் இந்த எண்ணெய் வந்து வெளியே வருங்க. சூடாகாமல் இருந்துச்சுன்னா மாவாயிருங்க. அப்போ மாவானா எப்படி எண்ணெய் கிடைக்கும்? அப்போ குறிப்பிட்ட சூடு வேணும், ஆனால் ஓவர் சூடு இருக்கக்கூடாதுங்க. இவ்வளோதான் விஷயங்க. கான்செப்ட் வந்து இவ்வளோதாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாங்கள் பதிவு பண்ணுறோங்க. ஏன்னா இதுக்குள்ளே நாங்கள் சயின்ஸ் ரீதியாக போகிறது இல்லைங்க. எப்பவுமே சயின்ஸ் ரீதியாக போகிறத விட நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயத்த நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் கிளைமேட் மோடமாக இருக்கனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து கம்மியாக காட்டுதுங்க. இல்லைன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் காஞ்சி வரும்போது காஞ்சி வரும்போது நல்லா சூடாக இருக்குங்க. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சில டைமில் நாங்கள் தேங்காய் பருப்புலாம் பார்த்துருக்கோம். தேங்காய் பருப்புலாம் ஐம்பது டிகிரி அறுபது டிகிரி சூடாகி வருங்க. அப்படி சூடாகி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பருப்பு சூடானாதான் எண்ணெய் இறங்குங்க. அப்போ என்னன்னா கோல்டு ப்ரெஸ்ங்கிறது என்னங்கிற விஷயம் தாங்க. அதுக்கப்புறம் இங்கே காய வைக்கிற வேலையும் இருக்குது, அங்கே நம்ம கடலை போட்டு தண்ணி ஊற்றுற வேலையும் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வந்து இந்த செக்கு எண்ணெய் இருக்குதுங்க. இது வந்து நேரடியாக அனுபவப்படுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்க. இதில் வந்து நேரடியாக அனுபவப்படுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த இது இதை பற்றி தெரியும். அதை வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் தொடர்ந்து இந்த பதிவுகளை வந்து போட்டிருக்கோம். எப்பவுமே ஒரு நாள் காய வச்சிருவோம். ஒரு நாள் காய வச்சு நாங்கள் மறுநாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் உற்பத்தி கொண்டு போவோங்க. அதே மாதிரி சோலார் உரத்தில் உலர்த்தியில் வந்து நம்ம காய வைக்கும் போது தேங்காய் பருப்பு பாருங்க நல்லா கிளியராக இருக்கும். இன்னொன்றுங்க, நல்ல வேலையாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழை வந்து இப்போ நேற்று வந்து காலையிலேருந்து புயல் வந்தனால மழைங்க. அதே மாதிரி தேங்காய் பருப்பு காய வைக்கிறது மிகப்பெரிய சிரமங்க. நிறைய பேர் பதிவுகள் போடுவாங்க பாருங்க. நிறைய பேர் இந்த சோசியல் மீடியாவில் பதிவுகள் போடுறவங்களாம் தெரியாமல் உடச்சி போட்டு அடுத்த நாள் மோடம் போ மோடம் போட்டு மழை வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபங்கஸ் வந்து வீணாக போகிறதெல்லாம் நிறைய இடத்துல இருக்குதுங்க. அதனால் இந்த தேங்காய் எண்ணெய்க்கு பின்னாடி நிறைய வேலைகள் இருக்குது. நீங்களும் எங்கள் பதிவுகளை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் தெரியுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா போன வாட்டி ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட தேங்காய் பருப்பு வீணாக போச்சு. இந்த வாட்டி இந்த வாட்டிங்க ஒரு பத்து ஒரு கரெக்டாக சரியாக ஒரு ஒம்பது நாளைக்கு முன்னாடி சனிக்கிழமை உடச்சி போட்டோம். நல்லா தரமாக தேங்காய் கொப்பரை இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி வந்துச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி நாங்கள் உண்மையாலுமே நல்லா தப்பிச்சிட்டோங்க. ஏன்னா மழையும் பருவநிலை வந்து மாறி மாறி இருக்குது. பருவநிலை மாறி மாறி இருக்கும்போது இந்த மாதிரி தரமான தேங்காய் கொப்பரை இருந்தால் தான் எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். வாடிக்கையாளருக்கு வந்து நம்ம ஒரு நல்ல பொருளாக உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணலாம் அப்படிங்கிற சந்தோஷம் வந்து இந்த மாதிரி தரமான பொருட்களை பண்ணும்போது மட்டும்தான் எங்களுக்கு வருதுங்க. அப்போ என்னென்னா இயற்கை சூழ்நிலை கரெக்டாக இருந்து இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கொப்பரை உற்பத்தி பண்ண முடியுதுங்க. அப்போ எவ்வளோ சிரமங்கள் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு வாடிக்கையாளராக நல்ல பொருட்களை வாங்குறது ரொம்பவே ஈஸிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தேங்காய் எண்ணெய் விற்பனை பண்ணுறோங்க. முதல் நானூறுரூவா இருந்து தேங்காய் விலை இறங்குனால போன வாட்டி உடச்ச தேங்காய் பருப்பு நல்லா தரமாக கிடைச்சனால இப்போ தேங்காய் எண்ணெயோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க. இந்த மாதிரி தரமான கொப்பரையிலேருந்து எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் கொப்பரையிலேருந்து உற்பத்தி பண்ண தேங்காய் எண்ணெய் இன்றைக்கி விலை Snegithi Foods முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க.
இந்த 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 எண்ணெய்க்கு இந்த இந்த கொப்பரைக்கு பின்னாடி நிறைய வேலைகள் இருக்குதுங்க. தரமான தேங்காயை பார்த்து வாங்கணும். நம்ம கரெக்டான சூழ்நிலை, அதாவது வெயில் அடிக்கும்போது உடச்சி போடணும். அந்த வெயில் கரெக்டாக தொடர்ந்து இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வெயில் அடிக்குது உடச்சி போடுறோம், நாளைக்கு மழை பெஞ்சா அவுட் ஆயிடுதுங்க. நாளைக்கு மழை பெஞ்சுன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி பூஞ்சானம் பிடிச்சி இந்த மாதிரி பூஞ்சானம் பிடிச்சி டேமேஜ் ஆயிருங்க. டேமேஜ் ஆனால் கிட்டத்தட்ட காசு நிறைய போயிருங்க. போன வாட்டி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உடச்சி போட்டு காசு போச்சுங்க. நம்ம நம்ம எப்படின்னாங்க, அதை செகண்ட் குவாலிட்டி தேங்காய் எண்ணெய்க்கு உற்பத்தி பண்ணி தீப எண்ணெய்க்கோ இல்லை மிஷினுக்கு ஊற்றுறக்கோ இல்லை வேறு எதுக்கோன்னு மருந்து பண்ணுறக்கோ தான் கொடுக்குறோங்க. என்னென்னா இந்த முட்டி வலி மூட்டு வலிக்கு போகிற மருந்துக்கு போகிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி தேங்காய் பருப்பு வந்து எண்ணெய் எடுத்து கொடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி நிறைய லாஸாக இருக்கான வாய்ப்புகள் நல்ல பொருட்களை உற்பத்தி பண்ணும்போது இருக்குதுங்க. அதனால் வாடிக்கையாளர் நீங்கள் ஒரு சந்தை விலைக்கு நாங்கள் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ஒரு இருபது ரூபா பத்து பர்சன்டேஜ் லாபம் வச்சு நாங்கள் விற்பனை பண்ணுறோம்னா தரமான பொருட்களை சுலபமாக வாங்கி நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ விஷயத்த சொல்ல வேண்டியதாக இருக்குங்க. வேறு ஒன்றுமே இல்லைங்க. உங்கள் நேரத்தை வீண் பண்ணுறதுன்னு நினச்சிக்காதீங்க. வாங்க போய் இப்போ நம்ம விலை பார்த்துடலாங்க. நம்ம பொருட்களோட விலையெல்லாம் என்னென்று பார்த்துடலாங்க. அதே மாதிரி சுகா சுகாதார சுகாதாரமான முறையில் சோலார் ட்ரையருக்குள்ளே நம்ம பக்குவமாக தரமான பொருட்களை உற்பத்தி பண்ணுறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கிருந்து பூச்சிகள், அதாவது நம்ம நம்ம வந்து இயற்கையான சூழல் இருக்கும். இங்கே வந்து பறவைகள் வரும், பூச்சிகள் வரும், நிறைய பட்டாம்பூச்சிகள் வரும். அதனால் என்னென்னா இந்த கூடாரத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா பொருட்கள் வந்து பூச்சிகளில் உள்ளே விழாமல் பாதுகாப்பாக இருக்குங்க. அதனால தான் சொல்ல வரேங்க. அதே மாதிரி இந்த செக்கு எண்ணெய் உற்பத்திக்கு வந்து நாங்கள் ஒரு ஏழு வருஷம் முடிஞ்சு இப்போ எட்டாவது வருஷம் போயிட்டுருக்குங்க. நிறைய இடம் தேவைப்படுதுங்க. இப்போ நாங்கள் எங் எங்களோட நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி தாங்க. ஐயாயிரம் லிட்டருங்கிறது ஒரு பெரிய கெ பெரிய விஷயமே இல்லை. இப்போதைக்கு ஒரு ஐயாயிரம் லிட்டர் பண்ணலாங்க. கொஞ்சம் ஆளுகளை எச்சு பண்ணோம்னா ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பண்ணலாம். எங்கள் நோக்கமே வந்து என்னென்னா நம்ம வந்து ஸ்லோ ப்ராசஸுங்க. நம்ம வந்து வியாபாரிகளுக்கு நாங்கள் பொருட்களை கொடுக்குறதில்ல. அதே மாதிரி வெளி மாநிலங்களுக்கும் பொருட்களை கொடுக்குறது இல்லைங்க. தமிழ்நாடுக்குள்ளே மட்டும்தான் கொடுக்குறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் நிறுவனத்தை வந்து நாங்கள் வந்து காம்போஸ்ட் அண்ட் ஜிஎஸ்டியில் பதிவு பண்ணியிருக்கோம். காம்போஸ்ட் அண்ட் ஜிஎஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே மட்டும்தான் விற்பனை பண்ண முடியும். ஆனால் நாங்கள் வந்து எண்ணெய்க்கு அஞ்சு பர்சன்டேஜ் போடாமல் ஒரு பர்சன்டேஜ் போடலாங்க. ஒரு பர்சன்டேஜ் போட்டால் எண்ணெய் வாங்குற வாடிக்கையாளருக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் முந்நூற்றறுபத்தஞ்சு ரூபானா ஒரு பர்சன்டேஜ்னா மூணு ரூபா அறுபத்தஞ்சு பைசாங்க. அது எங்கள் எங்கள் கையிலேருந்து நாங்கள் கட்டிக்கலாங்க. நாங்கள் வாடிக்கையாளர்கிட்ட வாங்க வேண்டியதில்லை. அதே வந்து அஞ்சு பர்சன்டேஜ்னா அதே வந்து ஒரு அந்த முந்நூற்றறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ரூபா பதினேழு ரூபா வந்துருங்க. அப்படி இருக்கும்போது நாம் தெளிவாக மக்களுக்கு நல்ல பொருள் ஒன்றரை கோடி ரூபா வரைக்கும் அந்த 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 காம்போஸ்ட் ஜிஎஸ்டியில் வந்து நம்ம ஒரு பர்சன்டேஜ் தாங்க. அப்போ ஒன்றரை கோடி ரூபாய்க்கு நம்ம வருஷம் ஃபுல்லாக வியாபாரம் பண்ணால் போதுங்கிறதாங்க. அவ்வளோவே பண்ணுறதில்ல. அதனால் காம்போஸ்ட் ஜிஎஸ்டியில் தமிழ்நாடுக்குள்ளே மட்டும் விற்பனை பண்ணுற மாதிரி நாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி எந்த ஒரு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் கொடுக்கறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா வாடிக்கையாளர் நல்ல பொருட்களை வாங்கும்போது விலையை வந்து பார்க்குறதே இல்லைங்க. விலை இறங்குது ஏறுது. அவங்களுக்கு என்னென்னா நல்ல தரமான பொருட்கள் நல்ல தரமான உற்பத்தியாளர் தெரிஞ்சுட்டா வாடிக்கையாளர் வந்து காம்ப்ரமைஸே ஆகிறதுல குவாலிட்டிலையும் ரேட்லேயுங்க. ஆனால் ஒரு வியாபாரம் பண்ணுறவங்க எங்களுக்கு மார்க்கெட்டில் இந்த விலையில இருக்குது, அந்த விலையில இருக்குது, மசாலா பொடி மார்க்கெட்டில் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி சொல்கிறவங்களும் இருக்காங்க. நாங்கள் வந்து கல்லறவை இயந்திரத்தில் வந்து மசாலா பொடி உற்பத்தி பண்ணுறதுனால ஒரு மணி நேரத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு கிலோ தான் வந்து உற்பத்தி ஆகுதுங்க. அப்படி இருக்கும்போது ஸ்லோ ஸ்பீடுங்கிறனால இப்போ ஒன்றும் இல்லைங்க. இந்த எண்ணெயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எத்தனை நாள்னா கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தெளிய வைக்கிறோம். ஒரே நிமிஷம் இந்த இதை வச்சிடுறேன்.
நம்ம மீட்டரை வச்சிடுறேன். எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தெளிய வைக்கிறேங்க. தெளிய வச்சு கீழே நிற்கிற இந்த கடலையோட மாவு தாங்க நீங்கள் பார்க்குறது. பாருங்க, எண்ணெய் எடுத்தாச்சு. கடலையோட மாவு வந்து அடியில் இந்த மாதிரி செட்டில் ஆகுங்க. நம்ம எண்ணெயை மட்டும் எடுத்துடலாங்க. இதுக்கு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுங்க. பத்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது கீழே இருக்கிறது மாவுங்க. எண்ணெயோட இருக்கிற ட்ரம்மை காட்டுறேங்க. இப்போ வந்து இது வந்து இப்போ ஊற்றிட்டு இருக்கிறதுங்க. இந்த இந்த கண்டிஷன்ல இருந்து அப்படியே தெளிய ஆரம்பிங்க. தெளிஞ்ச எண்ணெய் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுதான் தெளிஞ்ச எண்ணெய்ங்க. அப்போ அப்போ என்னன்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்தது இந்த மாதிரி தெளிஞ்ச எண்ணெய் எடுத்துக்கப்புறம் கீழே நிற்கிற கடலையோட மாவுங்க. இது வந்து நேச்சுரல் ஃபில்டரிங்கில் ஒரு பதினஞ்சு நாள் வைக்கணுங்க. அப்போ என்னன்னா எண்ணெய் உற்பத்தியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஷினுக்கு ஒரு நாளைக்கு தொண்ணூறு லிட்டர் தாங்க. ஒரு ஷிஃப்ட்டுக்கு தொண்ணூறு லிட்டர் தான் உற்பத்தி பண்ணுறாங்க. தொண்ணூறு லிட்டர் உற்பத்தி பண்ணி ட்ரம்மில் ஊற்றணும். ஏன்னா இது எதுக்காக இந்த ட்ரம் சைஸ் வந்து ஒரு நாற்பது லிட்டர்லேருந்து தொண்ணூறு லிட்டர் வச்சுருக்கோம்னா, நாற்பது லிட்டர்லேருந்து தொண்ணூறு லிட்டர் வைக்கும்போது இன்னைக்கு ஊற்றின எண்ணெயை நம்ம மறுநாள் மறுநாள் இந்த ட்ரம்முக்குள்ளே எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க. அதனால தான் ட்ரம்மோட அளவுகள்லாம் இந்த மாதிரி வச்சுருக்கோங்க. இவ்வளோ வேலைகள் நம்ம பண்ணணுங்க. உங்களோட வாடிக்கையாளர் வந்து நேரடியாக வாங்குற வாடிக்கையாளர் அதிகமாகும் போது நம்ம இன்னொரு இன்னொரு நபரை வந்து வேலைக்கு எடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த இந்த அண்டாலாம் அதிகமாக பண்ண வேண்டியதாக இருக்கும். மறு மறுபடியும் மூலப்பொருட்கள், அதாவதுங்க நாங்கள் வந்து தொழிலை வந்து அதிகப்படுத்துகிறோம்னு சொல்லி இந்த மிஷினரியில் ஹை ஸ்பீடு மிஷினரியோ இல்லை நம்ம நம்ம ப்ராசஸை மாற்றுற வேலையோ இருக்கக்கூடாதுங்க. Snegithi Foods வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த ஒரு ப்ராசஸில் ஏழு வருஷமாக கொடுத்துட்ருக்கோமோ அதே ப்ராசஸில் தொடர்ந்து வந்து வாடிக்கையாளர் கொடுக்கணும்னு நினைக்கிறேங்க. அப்படி ப்ராசஸ் மாறாமல் கொடுக்கும்போது என்னென்னா கம்ப்ளைண்ட் இருக்காதுங்க. இப்போ கம்ப்ளைண்ட்லாம் போச்சுன்னா அதையே மெயின்டைன் பண்ணணும் இல்லைங்க. அதுதான் எங்கள் எங்கள் முக்கியமான நோக்கம் என்னென்னா ப்ராசஸை மாற்றக்கூடாது. ஆர்டர் எச்சா வருதுங்கிறதுக்காக ப்ராசஸை மாற்றக்கூடாது. தொண்ணூறு லிட்டர் தான் உற்பத்தியா, அப்போ அந்த தொண்ணூறு லிட்டர் உண்டான வேலைகள் தான் பண்ணணும். அந்த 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 அளவுக்கு தான் இந்த ட்ரம்முலாம் வச்சுருக்கோம். நம்ம நம்ம அதிகப்படுத்தும் போது என்னன்னா நம்ம அதிகப்படுத்தும் போது என்ன தரம் மாறக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால இட வசதி வந்து நிறைய இருக்குது. இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான இட வசதிகள் இருக்குது. அதனால மக்களுக்கு நேரடியாக விற்பனை பண்ணும்போது எங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சுன்னா எங்களால் முடிஞ்ச ஒரு ஐயாயிரம் லிட்டரோ பத்தாயிரம் லிட்டரோ கொடுக்க முடியுங்க. ஒரு ஆயிரம் குடும்பத்துலேருந்து ரெண்டாயிரம் குடும்பத்துக்கு. மற்றபடி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நிறைய செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள், மசாலா பொடி உற்பத்தியாளர்கள் தொடர்ந்து நல்ல பொருட்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு நல்ல உற்பத்தியாளராக நல்ல உற்பத்தியாளராக நீங்கள் வந்து இது கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட பொருளை நேரடியாகவே வாங்கலாங்க. நீங்கள் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுற கடையில் வாங்க வேண்டியது இல்லைங்க. உற்பத்தியாளர்கிட்டயே உங்கள் நீங்கள் உணவுப் பொருட்களை நேரடியாக வாங்க வாய்ப்பு கிடைக்கும் போது ஏன் நழுவ விடுறீங்க? நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எந்த சந்தேகம் இருந்தாலும் உற்பத்தியாளர் வந்து கேட்கலாங்க. அதே மாதிரி உத்தரவாதத்தோட நாங்கள் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு செக்கு எண்ணெய்க்காரர்கிட்டையும் ஒரு உத்தரவாதம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுப்பாங்க. தயார் நாங்கள் தயாரிக்கிற பொருள் நல்ல பொருளாக இருந்தால் கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுத்து தான் ஆகணுங்க. இன்றைக்கும் கூட காலையில் ஒரு ஒரு சகோதரர் பக்கத்துலேருந்து வந்தாங்க. வெளிநாட்டில் வெளிநாட்டில் வேலை செய்கிறாருங்க. வந்தவர் போன வாட்டி ஒரு எட்டு மாதம் முன்னாடி வந்து எண்ணெய் மசாலா பொருட்கள்லாம் வாங்கிட்டு போனாருங்க. எண்ணெய் மசாலா பொருட்கள்லாம் வாங்கிட்டு போனார். இப்போ வந்து மறுபடியும் வாங்கிட்டு போயிருக்காரு. நாங்கள் எடுத்துகிட்டு போய் வியா விற்பனை பண்ணலான் இருக்கோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னார். அதனாலங்க சில சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விற்கிற பொருள் எதுவாக இருந்தாலும் இங்கே வாங்கிட்டு போய் ஒரு அங்கே அங்கே வந்து ரேட்டு வந்து நல்ல ரேட்டுக்கு விற்பனை பண்ணலாங்க. அதை விட்டுட்டு மார்க்கெட்டில் ஒரு பொருள் விற்பனை பண்ணுதுன்னா அந்த ரேட்டுக்கே கேட்டால் நம்ம கண்டிப்பாக கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா நம்மளோட ஸ்லோ ப்ராசஸ்ஸு, நம்மளோட பொருளோட குவாலிட்டி வேறு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, எங்கள் சகோதரிலாம் சொல்லுவாங்க, கரம் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற மசாலா பொருட்களில் ஒரு ஸ்பூன் போட்டால், ஒரு டேபிள் ஸ்பூன் போடுற இடத்துல எங்களுக்கு அரை ஸ்பூன் போட்டாலே போதுமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது விலையை கணக்கு பார்க்காம தரத்தை கணக்கு பார்த்தாங்கன்னா, நாங்கள் அதை சொல்லுவோங்க, குவாலிட்டியை கணக்கு பார்த்தாங்கன்னா குவான்டிட்டி யூஸ் பண்ணுறது கம்மியாச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பட்ஜெட்டோட தான் இருக்குங்க. அது தெரிஞ்சிட்டாலே போதுங்க. அதனால தான் நாங்கள் எப்பவுமே சொல்லுவோம், ரெண்டு லிட்டர் ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு லிட்டர் கடலெண்ணெய் யூஸ் பண்ணால் போதும். அப்போ இந்த விஷயத்தை மக்கள் தெரிஞ்சுட்டாங்கன்னா மக்கள் எதுக்கு ரிஃபைண்ட் ஆயிலுக்கு போகிறாங்க? தரமற்ற ரிஃபைண்ட் ஆயிலுக்கு போகவே மாட்டாங்க. அதனால தான் அந்த விஷயங்கள் நான் பொருட்களோட தரத்தையும் தரத்தை பற்றி தெரிஞ்சுட்டாங்கன்னா நம்ம விலையை பார்க்க மாட்டோம். ஏன்னா தரம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் பயன்படுத்துகிற அளவு குறைவாக பயன்படுத்தினாலே போதுங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த கடலெண்ணெய் இருக்குன்னா இந்த கடலெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலெண்ணெயோட டென்சிட்டி அதிகமாக இருக்கும். டென்சிட்டி அதிகமாக இருக்கும்போது என்ன, நீங்கள் வந்து குறைவாக பயன்படுத்தினா போதும். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் முறுக்கு சுடுறீங்க, போண்டா சுடுறீங்க, பஜ்ஜி சுடுறீங்கன்னா கடையில் நிறைய கடையில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்டு ஆயிலை வந்து யூஸ் பண்ணுவாங்க. யூஸ்டு ஆயில் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா உடம்புக்கு நல்லதில்லை, நெஞ்சு கறிக்கும், அது இதெல்லாம். அதுவே நம்ம எண்ணெய் முறுக்கு சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சுத்தமான கடலை எண்ணெயில் முறுக்கு சுட்டாங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் எண்ணெய் ஊற்றி நீங்கள் முறுக்கு சுட்டு பாருங்க, எண்ணெய் வந்து சீக்கிரமாக தீரவே தீராது. ஏன்னு கேட்டிங்கன்னா எண்ணெயோட டென்சிட்டி அதிகம், எண்ணெயோட கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கனால கரெக்டாக காஞ்சி முறுக்கு சுட்டாங்கன்னா சீக்கிரமாக எண்ணெய் தீரவே தீராது. எண்ணெய் தீராமல் இருந்துச்சுன்னா தரமான எண்ணெய் ப்ளஸ் எண்ணெயோட அளவு குறைவாக தான் தீருங்க. அப்போ அப்போ என்னன்னா அந்த சல்லனுக்கிற எண்ணெய், கடையில் விற்கிற ரிஃபைண்ட் ஆயில் திக்னஸ் கம்மியாக கொஞ்சம் சல்லன்னு இருக்கும்போது என்னன்னா எண்ணெய் வந்து சீக்கிரமாக தீந்துரும். தீர்றதுனால என்ன ஆகும்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய எண்ணெய் பயன்படுத்துவீங்க. அதே மாதிரி அதில் சுட்ட பலகாரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்காது, செல்ஃப் லைஃப் வந்து குறைஞ்சிரும். உங்களுக்கே தெரியும், வாடை சிக்கு வாடையாக மாறிடும். சிக்கு வந்துருச்சுன்னு சொல்லுவீங்களா சாப்பிடும்போது, முறுக்கு இருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சுத்தமான செக்கெண்ணெயில் சுடும்போது இதெல்லாம் என்னன்னா அந்த பயன்படுத்தி பார்த்தா மட்டும்தான் தெரியும். சரிங்க, ரொம்ப இழுத்துட்டேன். நான் வந்து இந்த விலைக்கு போயிடுறேங்க. என்ன விலைன்னா இன்னைக்கு கடலெண்ணெய் கடலை பருப்பு விலையேறிக்கு. கடலெண்ணெயோட விலை ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய்ங்க. ஒரு லிட்டர் கடலெண்ணெய் இரநூத்தி நாற்பது ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஆயிலுங்க. ஹேர் ஆயில் வந்து ஒரு லிட்டர் ஹேர் ஆயில் தொள்ளாயிரம் ரூபாய், இன்க்ளூசிவ் ஆஃப் கொரியர். தேங்காய் எண்ணெய் விலை குறைஞ்சா கண்டிப்பாக குறையும். இது வந்து நீங்கள் நேரடியாக எங்கள் யூடியூப் பதிவுகளை பார்த்துட்டு வாங்குறவங்களுக்கு ஆன்லைனில் வேறு விலையாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ரிட்டனு, மீஷோ அந்த மாதிரி அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் போனோம்னா அதோட அதோட டிரான்சாக்ஷனே வேறு மாதிரி இருக்கும். அதனால் அதோட விலை வேறு. நேரடியாக வாங்கும்போது விலை இந்த மாதிரி இருக்குங்க. தொள்ளாயிரம் ரூபாய்ங்க கொரியரோட. நீங்கள் இரநூத்தம்பது மில்லி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபாய்ங்க ஒரு லிட்டருங்க. மினிமம் கொரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர்லேருந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது எந்த பொருட்கள் நீங்கள் பொருட்கள் வந்து நீங்கள் கலந்து சொல்லிக்கலாம். எல்லாம் காம்போ காம்போ கிடையாது, இல்லை கட்டாயம் கிடையாது. எங்கள் கிட்ட இருக்கிற பொருளை உங்களுக்கு எது வேணுமோ அதை அதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சத்து மாவு, இதை வந்து நீங்கள் எனர்ஜி ட்ரிங்க்னு சொல்லலாம், இல்லை ஹெல்த் மிக்ஸ்ன்னு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். சத்து மாவு வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ நூறுரூவாய்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பொருட்கள் கலந்த சத்து மாவுங்க. எந்த பொருட்கள் நாங்கள் எப்படி உற்பத்தி பண்ணோம்னு சொல்லி பதிவுகள் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் நாற்பது ரூபாய்ங்க. மல்லித்தூள் நூறு கிராம் நாற்பது ரூபாய்ங்க. மிளகாய்த்தூள் நூறு கிராம் ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க. சாம்பார் தூள் நூறு கிராம் ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க. ரசப்பொடி நூறு கிராம் அறுபது ரூபாய்ங்க. இது வந்து கொரியரோடங்க. நான் சொல்கிறது எல்லாமே மசாலா பொடிக்கு மட்டும் கொரியரோடங்க. ஏன்னா மசாலா பொடி ஒரு தொள்ளாயிரம் கிராம் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கொரியரோட சேர்த்து தான் இந்த விலையை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். பிரியாணி பொடி எண்பது ரூபாய்ங்க. சிக்கன் மசாலா அறுபது ரூபாய்ங்க. மட்டன் மசாலா அறுபது ரூபாய்ங்க. கரம் மசாலா எழுபத்தஞ்சு ரூபாய்ங்க. மீன் வறுவல் மசாலா ஐம்பது ரூபாய்ங்க. நெல்லிக்காய் பொடி அறுபது ரூபாய்ங்க. இந்த மசாலா பொருட்கள் மட்டும் நாங்கள் விலையை வந்து பார்த்தீங்கன்னா கொரியரோட தான் பண்ணுறோங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு காப்பி தூள் இருக்குங்க. சில பொருட்கள்லாம் இல்லாமல் இருக்குங்க. சுக்கு காப்பி தூள் இல்லைங்க, அது வந்து ரெடி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு விலை சொல்கிறேங்க. தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெய் கொப்பரை தேங்காய் விலை குறைஞ்சிருக்கு, கொப்பரை விலை குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க. Snegithi Foods முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. நல்ல வேலையாங்க. கிட்டத்தட்ட கிளைமேட் மாறி மாறி இருக்குது. போன வாட்டி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தாறு கிலோ கொப்பரை கிடச்சி, அதே மாதிரி விவசாயிகிட்ட ஒரு அறுபத்தாறு கிலோ கொப்பரை கிடச்சி, அது கிடைச்சனால அந்த தேங்காய் எண்ணெய் ஒர்க் அவுட் பண்ணி உற்பத்தி பண்ணல இரநூத்தி பத்து ரூபாய்க்கு கொப்பரை அடக்கமாச்சு. அதில் உற்பத்தி பண்ண தேங்காய் எண்ணெய் முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க. இன்னைக்கு இன்னையிலேருந்து இந்த தேங்காய் எண்ணெயோட விலை முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க. குறைஞ்சிருக்குங்க, குறைஞ்சிருக்கு. தேங்காய் எண்ணெய் விலை குறைஞ்சிருக்கு. தேங்காய் எண்ணெய் விலை படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எங் நான் விசாரித்த வரைக்கும் விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி ரெண்டாயிரம் காய் இருந்த இடத்துல இந்த வாட்டி எங்கள் பகுதியில் நாலாயிரம் காய் விழுவோ அஞ்சாயிரம் காய் விழுவோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் தேங்காய் எண்ணெய் விலை இறங்குற இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவுமே கேட்குற சந்தேகங்க, cooking coconut oil. Cooking coconut oil எதுவுமே இல்லைங்க. நல்ல தரமான தேங்காயில் கொப்பரை பண்ணி அதுலேருந்து தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணால் நீங்கள் எல்லாமே நூறு சதவீதம் சமைக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விளம்பரங்க. அதாவது என்னென்னா வெளியே விளம்பர உலகமாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் நீங்கள் நீங்கள் பார்க்குற பதிவுகளில் எது நல்ல பதிவாக இருக்கோ நல்ல பதிவை பார்க்காட்டிங்க கூட பரவாயில்லைங்க. நீங்கள் தாத்தா பாட்டியோட டிஸ்கஷன் பண்ணி நீங்கள் பயன்படுத்தி பார்த்து உங்க உங்கள் உங்களோட அறிவுக்கு நீங்கள் என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாமே விளங்க விளம்பர உலகமாக இருக்குங்க. நீங்கள் நாங்கள் சொல்கிறதையும் நம்ப வேணாங்க. பயன்படுத்தி பாருங்க, இல்லை டிஸ்கஸ் பண்ணி பாருங்க. அதாவது யாரையுமே நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் நம்ப வேணாம். பொருட்களை பயன்படுத்தி பாருங்க. அந்த பொருட்களோட தரம் அது வந்து அந்த அதை நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே டோட்டலாக இன்னைக்கு யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. எங்ககிட்ட கேட்குறவங்களே இது தரமாக இருக்குமா தரமாக இருக்குமா தரமாக இருக்குமான்னு கேட்குறாங்க. ஏன்னா நல்ல பொருள் வேணுங்கிறவங்க சந்தேகங்க. முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நல்ல பொருள் கிடைக்கலன்னு அப்படிதாங்க. நல்லெண்ணெய்ங்க, நல்லெண்ணெய் சரி ஸ்டிக்கர் ஒட்டல, ஸ்டிக்கர் வந்து லேபிள் வரலைங்க. நல்லெண்ணெய் விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டினது முந்நூற்றி எண்பது ரூபாய்ங்க. முந்நூற்றி எண்பது ரூபா ஒரு லிட்டர் நல்லெண்ணெய்ங்க.
தீபம் எண்ணெய்ங்க. தீபம் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எண்ணெய் கலந்து பண்ணியிருக்கோம் இப்போதைக்கு. இது வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. தேங்காய் தேங்காய் செகண்ட் செகண்ட் குவாலிட்டி தேங்காய் பருப்பு விலை குறைஞ்சிச்சுன்னா, செகண்ட் குவாலிட்டி தேங்காய் எண்ணெய் விலை குறைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை குறைச்சிருவாங்க. நூற்றி எண்பது ரூபா எப்பவுமே கொடுப்போம். இந்த வாட்டி வந்து விலை எச்சாக்கினால இரநூத்தி நாற்பது ரூபா. இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தீப எண்ணெய் கொடுத்தாலும் கேட்குற வாடிக்கையாளர் இருக்காங்க, அவங்களுக்காக பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இடையில ஒரு ஒரு மாதம் நிறுத்தியும் கூட வச்சிருந்தோம் தேங்காய் எண்ணெய் விலையறனால. கண்டிப்பாக வேணும்னு சொன்னாங்க. ஒர்க் அவுட்டே பண்ணுறதில்ல. செகண்ட் குவாலிட்டி தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் நல்லெண்ணெய் ப்ளஸ் விளக்கெண்ணெய் இதை சேர்த்து ஒரு தீப எண்ணெய் சூப்பராக தீபம் எரியுங்க. நல்ல தரமான தீப எண்ணெய் இரநூத்தி நாற்பது ரூபா விலை. கண்டிப்பாக சரியாச்சுன்னா, தேங்காய் பருப்பு விலை சரியாக குறைஞ்சிச்சுன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க Snegithi Foods. தீப எண்ணெய்க்காக ஒரு பதிவு கண்டிப்பாக போடுவோம். ஏன்னா நேற்று ஒரு நேற்று வந்து ஒரு ஒருத்தன் கோயிலில் சொன்னாங்க, தீப எண்ணெய் கடையில் விற்கிறத வாங்கி புகை சும்மா கரும்புகையே போகுதுன்னு சொன்னாங்க. நம்மளதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறது நல்ல தரமானது சுத்தமானதாக இருக்குங்க. அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய்ங்க, ஆமணக்கெண்ணெய் இது வந்து பார்த்தீங்கன்னா அரை லிட்டரு நூற்றி இருபது ரூபா. ஒரு லிட்டரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய்ங்க. இது இல்லாமல் கருப்பட்டி இருக்குது. கருப்பட்டி எல்லாட்டும் போது தான் வாங்குவோம். அது இரநூத்தி நாற்பது ரூபாய்ங்க. இப்போ இருப்பு இல்லை, இப்போ இருப்பு இல்லைங்க. ஸோ விலை சொல்லிட்டுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கிறது இந்த நீலகிரியிலேருந்து வர டீ தூளுங்க, தர்முனா. இது மட்டும்தான் பண்ணுறோம். ஏன்னா இது நல்லா இருக்குது. நீங்கள் எங்கள் பொருட்கள் வாங்கும்போது உங்களுக்கு சுத்தமான டீ தூள், அதாவது டீ தூளில் ரொம்ப முக்கியம் என்னென்னா சாயம் கட்டிடுவாங்க, எல்லாம் கலருங்க. அந்த கலர் வந்து ஆட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு உங்களுக்கே தெரியும், கலரு ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்த்துனாங்கன்னா கேன்சர் வரக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் பண்ணுறாங்க. பெஸ்ட்டு டீ லீஃப் அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க. இது வந்து அரவேணில் கம்பெனி இருக்குது. நீங்கள் டைரெக்டாக கம்பெனியை விசிட் பண்ணலாம், கண்டிப்பாக சுற்றி காட்டுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற பொருட்கள் வாங்கும்போது ஒரு கால் கிலோ ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை வாங்குனீங்கன்னா நூறுரூவா தாங்க. நூறுரூவா மீறினா கொரியர் சார்ஜ் கால் கிலோக்கு எவ்வளோ வரும்? பத்து ரூபா வரும். நீங்கள் ஒரு கிலோ ஆர்டர் போடும்போது ஏதோ ஒரு ஐட்டம் ஆர்டர் பண்ணுறீங்க, மசாலா பொருட்களே ஆர்டர் பண்ணுறீங்க, ஒரு அறநூறு கிராம் ஆர்டர் பண்ணிட்டீங்க, இல்லை ஒரு ஏழ்நூறு கிராம் ஆர்டர் பண்ணிட்டீங்க, ஒரு இரநூத்தம்பது கிராம் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த டீ தூள் வாங்கினீங்கன்னா வெறும் பத்து ரூபா தாங்க, உங்கள் வீட்டுக்கே வந்துருங்க. ஸோ இது ஒரு இது ஒரு ரைட் இருக்குங்க டீ தூளில். இதுலேயே செகண்ட் குவாலிட்டிங்க. இப்போது இதில் இதில் இது வந்து ப்ரீமியம் லீஃபுங்க, இது வந்து டஸ்ட்டுங்க. இது வந்து பாக்ஸில் வாங்கினா ஒரு ரேட்டு, அதே இந்த பேக்கெட்டில் வாங்கினா ஒரு ரேட்டுங்க. இதுக்கும் இந்த இந்த பாக்ஸில் வாங்குறதுக்கும் இந்த கவரில் வாங்குறதுக்கும் முப்பது ரூபா வித்தியாசம். நாங்கள் என்ன பண்ணுவோங்க, எங்கள் வாடிக்கையாளருக்கு எதுவாக இருந்தாலும் நல்ல விலையில் நல்ல பொருளை கொடுக்கணும். பாக்ஸ் மட்டும்தாங்க வித்தியாசம், பொருள் ஒன்று தான். அப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, இப்போது நீங்கள் இந்த பேக்கெட்டில் வாங்கினீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. இதே ஐட்டம் டஸ்ட்டு டீ, இது வந்து ப்ரீமியம் லீஃபு, இதுலேருந்து உடையிறதா டஸ்ட்டு. இந்த டஸ்ட்டை இந்த கவரில் போடும்போது வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. அப்போ என்னென்னா உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ, உங்களுக்கு என்ன பொருட்கள் தேவையோ ஸ்னே Snegithi Foods மினிமம் வந்து ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிட்டர்னு வச்சுக்கோங்க. ஒரு லிட்டரோ ஒரு கிலோவோ நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாங்க. அப்படி ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் செலவு நாற்பது ரூபா வரும். ஒரு லிட்டருக்கும் ரெண்டு லிட்டருக்கு மட்டும் பாக் பாக்ஸ் பேக்கிங் செலவு இருக்குங்க. அதாவது ஒரு பத்து ரூபாலேருந்து பத்து ரூபா பாக்ஸ் பேக்கிங் எக்ஸ்ட்ரா செலவு வருங்க. மற்றபடி மூணு லிட்டருக்கு மேலே பேக்கிங் பாக்ஸ் செலவு இல்லைங்க. ஏன்னா எல்லாமே காசு தாங்க, ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றுமே காசு தாங்க. நம்ம சரியான விலையில விற்பனை பண்ணுறதுனால நம்ம வந்து எதுவுமே ஃப்ரீயோ ஆஃபரோ கிஃப்ட்ஸோ எதுவுமே கொடுக்க முடியறது இல்லைங்க. ஏன்னா விலை கரெக்டாக கொடுத்துட்டா நம்ம எதுக்கு வந்து மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி நியாயமான விலையில உங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டோம்னா விலை ஏறிச்சா ஏறிச்சு, இறங்குச்சா இறங்குச்சு, இருக்கிறத பதிவை போட்டுட்டு பொருட்களை நேரடியாக வாடிக்கையாளருக்கு மட்டும்தான் விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. அதாவது எந்த ஒரு ஹோல்சேலரோ ரீட்டெயிலரோ டிஸ்ட்ரிபியூட்டரோ எந்த ஊர்லேயும் நம்ம பொருட்களுக்கு கிடையாதுங்க. நம்ம நேரடியாக வாடிக்கையாளருக்கு மட்டும்தான் பொருட்களை விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. எல்லாமே உத்தரவாதத்தோடு தான் விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. மறுபடியும் ஒரு வாட்டி விலையை பார்க்குறதுனா கூட பார்த்துடலாங்க. ஏன்னா மாற்றி மாற்றி பதிவு பார்த்துருப்பீங்க. கல்லெண்ணெய் ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது, ஹேர் ஆயில் ஒரு லிட்டரு தொள்ளாயிரம் கொரியரோடங்க. மசாலா பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொரியரோட தான் விலைங்க. சத்து மாவு கால் கிலோ நூறுரூவா, மஞ்சத்தூள் நூறு கிராம் நாற்பது ரூபா, மல்லித்தூள் நூறு கிராம் நாற்பது ரூபா, மிளகாய்த்தூள் நூறு கிராம் ஐம்ப ஐம்பத்தஞ்சு ரூபா, சாம்பார் பொடி நூறு கிராம் ஐம்பத்தஞ்சு, ரசப்பொடி நூறு கிராம் அறுபது, பிரியாணி மசாலா நூறு கிராம் எண்பது, சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா மட்டன் மசாலா நூறு கிராம் அறுபதுங்க, கரம் மசாலா எழுபத்தஞ்சு ரூபா, மீன் வறுவல் மசாலா ஐம்பது ரூபா, நெல்லிக்காய் பொடி அறுபது ரூபாய்ங்க. டீ தூள் டீ தூள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் நூறுரூவாய்ங்க. அதே மாதிரி டஸ்ட்டில் இந்த கவரில் வருது எழுபத்தஞ்சு ரூபாய்ங்க. நல்லெண்ணெய் பனங்கருப்பட்டி நல்லெண்ணெய்ங்க ஒரு லிட்டரு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. தீபம் எண்ணெய் ஒரு லிட்டர் இரநூத்தி நாற்பது ரூபா. விலை கண்டிப்பாக குறையுங்க. தேங்காய் எண்ணெய் விலை குறைஞ்சுன்னா கண்டிப்பாக குறையுங்க. விளக்கெண்ணெய் ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது, அரை லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க. அதாவது விளம்பரமெல்லாம் இல்லைங்க. நீங்கள் செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் உங்கள் ஊரில் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக நேரடியாக போய் பார்த்து நீங்களே கடலையோ எல்லோ தேங்காயோ எடுத்து போட்டு ஆட்டிக்கலாம். உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் நகரத்தில் இருந்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு தரமான பொருட்கள் கிடைக்கிறது இல்லைன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Snegithi Foods இல் தரமான உணவுப் பொருட்கள் உத்தரவாதத்தோட நியாயமான விலையில், எந்த ஃப்ரீயும் இல்லை கிஃப்ட்டும் இல்லை, அதுக்கு பதிலாக நியாயமான விலையில் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறேங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.